பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை எல்லாம் சாட்சிப்படுத்துகிற நேரம் இப்பொழுது. இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்தில் அன்னை மரியாவின் பரிந்துரையில் ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் சாட்சிப்படுத்துகிற நேரம். அதனால் தயவுசெய்து சாட்சி சொல்லும் பொழுது, வாசிக்கப்படும் பொழுது சாட்சி சொல்லுகிறவர்கள் வாங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராதா சொல்கிறாங்க, எனது தங்கையின் திருமணத்தை கானாவூர் திருமணத்தை ஆசீர்வதித்தது போல எனது சகோதரியின் திருமணத்தை ஆசீர்வதித்து நடத்தி தந்ததற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுரேகலா சொல்கிறாங்க, எனது சகோதரியின் முகத்தில் அலர்ஜி போன்றிருந்தது. நான் தொடர்ந்து இரக்கத்தின் இல்லத்திற்கு 25 நாட்கள் வந்தேன். இப்போது எனது சகோதரி பூரண சுகத்துடன் இருக்கிறாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாரா சொல்கிறாங்க, எனது கணவர் சதீஷ் கப்பல் ஏறி ஒரு மாதத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலையில் ஏற்பட்டது. நான் பிரதரிடம் ஜெபம் செய்தேன். என் கணவரும் போன் செய்தார்கள். பிறகு பிரதர் சொன்னார்கள், கடவுள் இரட்டிப்பான நன்மையை செய்வார் என்றார்கள். அதே போல என் கணவர் 10 மாதமும் நல்லபடியாக பணிபுரிந்து இல்லம் திரும்பச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமுதா சொல்கிறாங்க, என் மகள் அக்ஷயா திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை. இப்போது நான் அவளுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்ததற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமுதா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது கணவர் 1.5 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தார்கள். வேலைக்கும் செல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். நான் தியான இல்லத்திற்கு வந்து அவர்களுக்காக பொருத்தனை பண்ணி ஜெபித்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு இப்போது கப்பல் ஏறிவிட்டார். கப்பல் ஏறி 4 நாட்கள் ஆகிறது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிரசன்சிய சொல்கிறாங்க, எனது மகள் லிபோர்சன் படித்து முடித்துவிட்டு 7 ஆண்டுகள் கப்பல் ஏறாமல் கடல் தொழிலுக்கு சென்றான். பொருளாதார உதவியும் கிடைக்கவில்லை. நான் ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்வேன்.
எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு இப்போது பணம் கட்டி கப்பல் ஏறிவிட்டான். பணம் தந்து உதவி சகோதரிக்கும் நல்ல மனதை கொடுத்து என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி கிறிஸ்டி சொல்றாங்க, எனது கணவர் கெனிஸ்டன் நல்லபடியாக கப்பல் ஏற செய்த கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி லதா சொல்றாங்க, எனது மகன் கெர்சோன் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். திடீரென போன் செய்து என்னிடம், அம்மா எனக்கு காது வலியாக இருக்கிறது என்று சொன்னான். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பத்திற்கு பதில் தந்து நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற வார்த்தைக்கிணங்க என் மகனை தொட்டு சுகம் கொடுத்தார். மறுநாளே காது வலி பூரண சுகம் கிடைத்து விட்டது என்று சொன்னான். பச்சிலையோ கலும்போ குணமாக்கவில்லை. அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுத்ததற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி அன்சா சொல்கிறாங்க, என் மகள் ரக்ஸிமாவுக்கு போன வாரம் முழுவதும் ஒழுங்காக சாப்பிடாமலும் ஒரே காய்ச்சலுமாக இருந்தது. நான் போன வாரம் ஜெபத்தில் பிரதரிடம் ஜெபித்து விட்டு சென்றேன். அன்றிலிருந்து என் மகள் பூரண சுகத்துடன் இருக்கிறாள். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் என் மகளை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி சந்தனம் சொல்கிறாங்க, எனது மகளின் திருமணத்தை நல்லபடியாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி டெய்சி ராணி சொல்கிறாங்க, ஐரீனுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைத்ததற்காகவும் சம்பளம் உயர்ந்ததற்காகவும் என் ஏசப்பாவிற்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி லதா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மகனின் நண்பன் சேசு 3 ஆண்டுகளாக கப்பல் வேலைக்காக முயற்சி செய்தும் பயனில்லாமல் போய்விட்டது. 4 லட்சம் கட்ட சொல்லி கம்பெனியில் போன் வந்தது. அந்த மகனுக்காக தியான இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். ஒரு பைசா இல்லாமல் அந்த மகன் கப்பல் ஏறிவிட்டான். திக்கற்றவன் கூவியலைக்க ஆண்டவர் அவன் கூக்குரலை கேட்டார் என்ற இறைவார்த்தைக்கிணங்க அந்த மகனை கப்பலேறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி ராதா சொல்கிறாங்க, போன வாரம் தியான இல்லத்திற்கு வர முடியாத அளவிற்கு ஒரே தடை. கண்ணில் எண்ணெய் தெறித்து கண் திறக்க முடியவில்லை, ஒரே எரிச்சல். எப்படியும் நான் தியான இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்ற முயற்சியோடு பேஸ்ட் எடுத்து போட்டேன். அப்படியும் கேட்கவில்லை. நான் ஏசப்பாவிடம், யாக்கோபு வானதூதரோடு போராடி வெற்றி கொண்டார், அதே போல என்னை நீர் எப்படியாவது தியான இல்லத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும், இல்லாவிடி நான் இல்லத்திற்கு செல்ல மாட்டேன் என்று அழுதேன். எனது கண்ணீரை களிநடனமாக மாற்றி என்னை தியான இல்லத்திற்கு குறித்த நேரத்தில் அழைத்து கூட்டி வந்த கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் தயவு செய்து வாருங்கள். பிரியமானவர்களே, சாட்சி சொல்ல விரும்புகிறவங்க சீக்கிரம் வாங்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மகன் 7 மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தால் நான் ஒவ்வொரு வாரம் வந்து இங்கே விண்ணப்பம் எழுதி போடுவேன், பிரதர்கிட்டையும் ஜெபம் பண்ண சொல்வேன். அதே போல் என் மகனுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்தான் அவன். 7 மாதத்தில் ஒரு 4 மாதம் ரொம்ப பிரச்சனையை சந்தித்தான். ஆனால் இந்த அந்த 7 நாள் 4 மாதம் பிரச்சனையையும் நான் நினச்சேன் இந்த கம்பெனியில் ஏற முடியாது போலமான்னு நினச்சான் என் மகன். ஆனால் அதை மாதா எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த கப்பலை அவன் அந்த கம்பெனிலே அவனை அந்த ராங்குக்கு அவன் போன ராங்குக்கே அவன் ஏற்றிட்டாங்க. இதை செய்த தேவ மாதாவுக்கு அந்த 3 நாள் கூட்டத்துக்கு வந்த அந்த கூட்டத்தில் மாதாட்ட கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன், என் புள்ள சீக்கிரம் அந்த கப்பலில் ஏறணும், அந்த கம்பெனிலே என் பிள்ளை ஏறணும்னு நினச்சேன். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை என் மகன் அந்த கப்பலில் ஏறிட்டான். இதை செய்த தேவ மாதாவுக்கு நன்றி, இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
கைகளை தட்டி
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவின் ரத்தம்.
எல்லார் கைகளை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். ஆண்டவர் நமக்கு செய்து வருகிற அனைத்து நன்மைகளுக்காக அவருக்கு நாம் நன்றி சொல்வோம்.
முழங்கால் படியிடுவோம், கண்களை மூடுவோம். நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் இதோ உம்மை நோக்கி மன்றாடுகிற உம்முடைய பிள்ளைகள் யாவர் மீதும் இறங்கி வருவதாக. ஏசாண்டவரே, என்னை ஆசீர்வதியும். ஏசாண்டவரே, என் கண்ணீரை துடைத்தருளும். ஏசாண்டவரே, என் வியாதிகளில் என்னை விடுவித்தருளும். ஏசாண்டவரே, என் கஷ்டங்களும் நஷ்டங்களும் மாறட்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த மகனை, இந்த மகளை ஆசீர்வதிங்க அப்பா. இதோ சமாதானம், சந்தோஷம், நிம்மதி வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலும் முன்னேற்றத்தின் பாதைகள் திறக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய நாம மகிமையடையட்டும். இவர்கள் விரும்புகிற வேண்டுகிற அத்தனை தேவைகளையும் நீர் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் கண்ணீரோடு, கவலைகளோடு, பிரச்சனை போராட்டங்களோடு வந்தார்களோ அத்தனை பேருடைய துன்ப துயரங்களும் நீங்கி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய நாம மகிமையடையட்டும். எங்களை முழுவதும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், தொழில் முயற்சிகளை ஆசீர்வதியும், வருமானங்களை ஆசீர்வதியும், போக்குவரத்துகளை ஆசீர்வதியும். தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு மீதும் பரிபூர்ணமாய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறேன்.